அட தாய்லாந்தில் நாங்கள் இருக்க கிராமத்தில் ஒரு சின்ன பெட்டி கடையை தான் காட்ட போகிறோங்க. அந்த பெட்டி கடையில் என்னென்ன வச்சுருக்காங்க, என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வெரி இன்ட்ரெஸ்டிங்க. இந்த மாதிரி இது ஒரு சின்ன ஒரு சின்ன கிராமம் தான். அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா அந்த பெ பெட்டி கடையில் எல்லாமே இருக்குது. எல்லாமே மீன்ஸ் முட்டையிலேருந்து ஸ்நாக்ஸ்லேருந்து மற்ற ஐட்டங்கள் எல்லாமே, மேக்ஸிமம் ஐஸ்கிரீமு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. வாங்க காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இந்த ரோட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பெட்டி கடை. இங்கே பாருங்கள் என்னென்ன ஐட்டங்கள் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நல்லா டீப்பாக பார்ப்போம். அது ஒன்று இங்கே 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 பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து பீரு சரக்கு எல்லா கடையிலையும் வாங்கிக்கலாம். பெட்டி கடைகளில் எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது அதுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன பெட்டி கடையில் என்னென்ன சாஸ்லேருந்து இந்த சாப்பாடு ஐட்டங்கள், சின்ன சின்ன கேக் ஐட்டங்கள் எல்லாமே அப்படி அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ஊரில் நம்ம ஊரில் பெட்டி கடைன்னா டீ கடையில் என்ன இருக்கும், டீ இருக்கும், மற்ற பண்ணு அந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். பட் இது ஒரு சின்ன கிராமம் தான். அதிலே வந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது பெப்சிலேருந்து கோக்கிலேருந்து எல்லாமே, செவனப்பு எல்லா ஐட்டங்களும் இங்கே இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து இந்த ஊருக்கு இந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஐஸ்கிரீம்ஸு மற்ற ஐட்டங்கள் இங்கே பாருங்கள், இந்த சாஸு, மீன் சாஸ்லேருந்து எல்லா சாஸும் இங்கே இருக்கும். சோயா சாஸ் அது இன்னும் நிறையா அந்த சைனீஸ் ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணுவாங்களே, அது போக அந்த இது வாஷிங் மிஷினில் யூஸ் பண்ணுற பவுடர்ஸு, மற்றபடி நம்ம யூஸ் பண்ணுற ஆயிலு, வாஸ்லின்னு, அந்த மாதிரி சின்ன இப்போ குழந்தைகள் யூஸ் பண்ணுற பவுட்ரு, அந்த மாதிரி எல்லாமே ஒரு சின்ன பெட்டி கடையில் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. மற்றபடி இது ஒரு இங்கே ஒரு யூஸ் பண்ணுற ஸ்டிக்கி ரைஸு, இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் சரக்கு ஐட்டங்கள். இந்த முட்டை எங்கள் ஊரில் எல்லாமே இந்த ஊரில் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி முட்டை ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். இந்த மாதிரி தாய்லாந்தில் ஒரு சின்ன பெட்டி கடையில், கிராமத்தில் இருக்க ஒரு சின்ன பெட்டி கடையில் என்னென்ன இருக்கும் அப்படின்றத காட்டலான்னு தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போட்டேங்க. பாருங்கள், இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தாய்லாந்தில் கிராமங்களில் இருக்க சின்ன சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நான் எடுத்து இந்த பேஜில் அப்லோட் பண்ணுறேங்க. இந்த பேஜுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்.